பின்பார்க்கும் படலம் ஏழை பெண்களின் இயக்கம் எப்போதும் போலவே அன்றும் வெடிந்தது அவளுக்கும் அழுகை வந்தது எப்போதும் போலவே பின்பார்க்கும் படலம் அன்றும் அழுத்துவிடுமோ ஏழு பேர் வந்து போனது போலவே எட்டாவதாக வருபவனும் எட்டாமல் போய் விடுவானோ யாருக்கு என்ன கவலை காயப்போவது மல்லிகைப்பூ மட்டுமல்ல அவளும் தானே அலங்கரித்து சிங்காரமாய் நடந்து வர இது முதல் தடவை அல்லவே தனக்கு தானே கேட்டுக்கொண்டு ஏனோ தானோ என வந்தாள் வழக்கமான வணக்க அரங்கேற்றத்தை அன்றும் அரங்கேற்றினாள் வந்த அத்தனை பேரும் நிலம் பார்த்தனர் நகை பார்த்தனர் வீடு பார்த்தனர் வசதி பார்த்தனர் திருமணத்திற்காக பார்க்க யாரும் வரவில்லை புன்னை கொத்தும் காக்கைகளுக்கு மாட்டின் நோவு எப்படி தெரியும் வெத்தலையின் காம்புடன் பின்னின் குறைகளையும் கிள்ளி அறிந்து பேசினார்கள் மாட விலை பேசும் வியாபார திருமண சந்தையில் பெண் மற்றும் என்ன பாம்பா பல்லை பிடித்து பார்க்கையில் கையில் கொட்டுவதற்கு நிராகரிப்பு என்பது நிர்வாண நிலையிலும் கொடிது காயா இல்ல பழமா என்று அவர்கள் கேட்பதிலே காய்ந்த பழமாகி விடுகிறாள் சினிமாவிற்கு வந்தது போல சிற்றுனையுடன் நேரத்தை போக்கிவிட்டு வியாபாரிகள் வெளியே போனார்கள் கதோறம் சாய்ந்து நின்று அவள் சொன்னாள் அடுத்த முறையாவது பெண் என்னை பார்க்க வாருங்கள் எத்தனையோ ஏழிய சகோதரர்களின் மன நினைக்கும் எண்ணங்களின் வாயிலாகவே இக்கவிதை நிறைய அணவழியுடன் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கங்க அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்